ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நாம் குளிக்கிறப்ப எப்போவுமே ஆடை இல்லாமல் நிர்வாணமாக குளிக்கக்கூடாது. அப்படி குளித்தோம் அப்படின்னா நமக்கு என்ன மாதிரியான கஷ்டம்லாம் வரும் அப்படிங்கிறத இந்த பதிவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஒரு சமயம் சிவபெருமானும் பார்வதி தேவியும் காசி நகரை வலம் வந்துட்டுருக்காங்க. உலா வந்துட்டுருக்கிறப்ப அப்போ பார்வதி தேவி ஒரு விஷயம் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இங்கே காசியில் வந்து எல்லாரும் தன்னோட பாவத்தை தொலைக்கிறதுக்காக கங்கையில் நீராடுறாங்க. அப்படி நீராடினா கூட இவங்க எல்லாரும் இறந்த பிறகு யாருமே சொர்க்கத்துக்கு போகல, நிறைய பேர் நரகத்துக்கு தான் போகிறாங்க. அப்படி ஏன் நடக்குது? அப்போ கங்கையில் குளித்தா இவங்களோட பாவம் போவாதா அப்படின்னு சொல்லி பார்வதி தேவி தன்னோட சந்தேகத்தை சிவபெருமான்கிட்ட கேட்குறாங்க. தேவி, நீ சொல்கிறது உண்மைதான். இங்கே நம்ம கண்ணு முன்னாடி நிறைய மக்கள் கங்கையில் குளிக்கிறாங்க. ஆனால் அவங்க யாரும் குளிக்கிறதில்ல, வெறுமனே தன்னோட உடம்ப நினச்சிட்டு போகிறாங்க, அவ்வளோதானே தவிர அவங்க எல்லாரும் உண்மையாக குளிக்கல. அதனால தான் அவங்களுக்கு அவங்களோட பாவம் போகலை அப்படின்னு சொல்கிறார். பார்வதி தேவிக்கு ஒன்றுமே புரியல. பகவானே, நீங்கள் சொல்கிறது எனக்கு சுத்தமாக புரியல, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டதும், இப்போ வா, உனக்கு புரிகிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சிவபெருமான் ஒரு வயசான நபர் போல் தன்னோட உருவத்தை மாற்றிக்கிட்டு கங்கையில் வேணுமுன்னே விழுந்துடுறார். விழுந்துட்டு தத்தளிக்கிற மாதிரி கத்துறார், காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு. அப்போ பக்கத்தில் இருக்க பார்வதி தேவி ஒரு இளம் பெண்ணாக, ஒரு வயது வந்த இளம் பெண்ணாக வசீகரிக்கக்கூடிய ஒரு பெண் உருவத்தில் அந்த இடத்துக்கு வந்து, என்னோட கணவரை நீங்கள் காப்பாற்றுங்க, யாராச்சும் எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அப்போ நிறைய பேர் இவங்களோட கூச்சலை கேட்டு ஓடி வந்து உதவி பண்ண முயற்சி பண்ணுறப்ப அவங்கள எல்லாம் தடுத்து நிறுத்தி பார்வதி தேவி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. நண்பர்களே, என்னோட கணவர் ஒரு மகா யோகி. அவரை தொட்டு தூக்கணும் அப்படின்னா இந்த உலகத்தில் பாவமே இல்லாத மனிதனால தான் முடியும். அதையும் மீறி யாராவது தொட்டு தூக்குனா அவங்க அந்த நிமிஷமே எரிஞ்சு சாம்பல் ஆயிடுவாங்க. உங்களில் யார் பாவம் செய்யாத நபரோ அவங்க மட்டும் என்னோட கணவனை காப்பாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பார்வதி தேவி இப்படி சொன்னதும் அங்கே இருந்த பல பேர் பின்வாங்க ஆரம்பிச்சுறாங்க. அப்போ ஒரு சிலர் சொல்கிறாங்க, அம்மா, உன்னோட கணவனை காப்பாற்றணும்னு எங்களுக்கு ஆசை தான். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் யாரும் பாவங்கள் செய்யாதவங்க இல்லை. நாங்கள் உண்மையிலேயே பெரிய பெரிய பாவங்களை செஞ்ச பாவிகள். அதனால் எங்களால் உன் கணவனை காப்பாற்ற முடியாதுன்னு ஒரு சிலர் வந்து பயந்து பின்வாங்கிடுறாங்க. நூற்றுக்கணக்கான மக்கள் உதவிக்கு வந்தால் கூட இவங்க சொன்ன இந்த விஷயத்தை கேட்டு ஒவ்வொருத்தரும் பின்வாங்க ஆரம்பிச்சிடுறாங்க. நாங்கள் எல்லாம் ஏதோ ஒரு விஷயத்தில் ஏதோ ஒரு பாவத்தை பண்ணியிருக்கிறோம், நிச்சயமாக நாங்கள் பாவம் பண்ணாத மனிதர்கள் இல்லை, அதனால் உங்களுக்கு எங்களால் உதவி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அங்கே குளிச்சுட்டு இருந்த அத்தனை பேரும் பின்வாங்கிடுறாங்க. அப்படியே நேரம் ஓடிக்கிட்டு இருக்கு. சில மணி நேரத்தை தாண்டி போயிட்டுருக்கு. அவர் தண்ணியில் தத்தளிக்கிறாரு, முழுகிடுவார் அப்படின்னு சொல்லி அவருக்கு பயமாக இருக்கிற மாதிரி வேணுமுன்னே சிவபெருமான் கத்துறாரு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் முழுகிடுவேன், யாராவது என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ ஒரு இளைஞன் ரொம்ப தைரியமாக முன் வந்து, அம்மா நான் உங்களோட கணவரை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இந்த நிபந்தனையை பார்வதி தேவி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் நிச்சயமாக பாவம் செய்யாத ஒரு நபராக இருந்தால் மட்டும்தான் என்னோட கணவரை காப்பாற்ற முடியும். அதை மீறி நீங்கள் என் கணவரை தொட்டீங்க அப்படின்னா நீங்கள் எரிஞ்சு சாம்பல் ஆகிடுவீங்க அப்படின்னு சொன்னதும் அப்போ அந்த இளைஞன் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, அம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் கங்கையில் நீராடினதை நீங்கள் கவனிக்கலையா அப்படின்னு கேட்குறாரு. கேட்டுட்டு, உங்களுக்கு தெரியாதா கங்கையில் ஒரு தடவை நீராடினா கூட அவங்களோட பாவங்கள் எல்லாம் போகும்னு? நான் இப்போ எத்தனையோ பாவங்கள் செஞ்சுருந்தா கூட இந்த புனிதமான கங்கையில் ஒரு முறை நீராடினதும் என்னோட பாவங்கள் அத்தனையும் போய்விட்டது. அதனால் நான் ரொம்ப உத்தமமான சுத்தமான ஆன்மா, நிச்சயமாக நான் உங்கள் கணவரை தூக்குனா உங்கள் கணவருக்கோ இல்லை எனக்கோ எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு தண்ணிக்குள்ளே குதித்து அவங்களோட கணவரை கைப்பிடிச்சி தூக்குறார். தூக்கும்போது அவருக்கு ஒன்றுமே ஆகலை, காப்பாற்றி கொண்டு வந்து கரையில் விட்டுறார். விட்ட உடனே அங்கே ஒரு மாயை ஏற்படுது. மாயை ஏற்பட்ட உடனே அங்கே இருந்த அத்தனை பேரும் மயங்கிடுறாங்க அந்த இளைஞனை தவிர. அப்போ சிவபெருமான் தன்னோட உண்மையான ரூபத்தையும் பார்வதி தேவி தன்னோட உண்மையான ரூபத்தையும் காமிச்சு அந்த இளைஞன் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே எத்தனையோ மக்கள் நீராடுறாங்க, ஆனால் அத்தனை பேரும் கங்கையில் குளிச்சா தன்னோட பாவம் போகும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நீராடுறதில்ல, ஏதோ பேருக்கு நீராடுறாங்க, அதனால தான் அவங்க பாவங்கள் போகிறதில்ல. இப்போ உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் தேவி அப்படின்னு சொல்லி பார்வதி கிட்ட சொல்கிறாரு. பார்வதிக்கு இப்போ ரொம்ப நல்லா புரிஞ்சிருச்சு. தன்னோட உண்மையான ரூபத்தை அந்த இளைஞனுக்கு கொடுத்து அவருக்கு முக்தி கொடுத்துட்றாரு சிவபெருமான். இந்த கதை உங்களுக்கு என்ன விஷயத்த சொல்லுது அப்படின்னா, நம்ம கங்கையில் குளிக்கும்போது நம்மளோட பாவங்களை அழிப்பாங்க அப்படின்னு நம்பி குளித்தோம் அப்படின்னா நம்ம பாவங்கள் போகும் அப்படின்னு சொல்லுது. ஆனால் அதுக்கு நேர்மாறாக நாம் குளிக்கும்போது நிர்வாணமாக குளித்தோம் அப்படின்னா நம்ம பாவங்கள் மேலும் மேலும் கூடும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? உங்களில் நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருக்கலாம். நாம் எப்பவுமே ஒருபோதும் நிர்வாணமாக குளிக்கக்கூடாது அப்படின்னு நம்மளோட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நம்மளோட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்க அந்த விஷயத்துக்கு 1000 காரணங்கள் இருக்குது. அப்படி நாம் அந்த மாதிரி விஷயத்தை மீறதால நம்ம வாழ்க்கையில் அடுக்கடுக்கான பிரச்சனைகளை நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும். இப்போ நாம் நிர்வாணமாக குளிக்கிறதால நமக்கு என்ன மாதிரி பிரச்சனை வரும் அப்படிங்கிறத முழுசாக பார்க்கலாம். நாம் ஆடை இல்லாமல் குளிக்கிறதால என்ன மாதிரி கஷ்டத்தெல்லாம் நம்ம சந்திக்க வேண்டியது வரும் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா சொன்னதை அப்படியே பார்க்கலாம். ஒரு சமயம் குழந்தை கிருஷ்ணனாக இருந்தப்ப கிருஷ்ண பரமாத்மா கோபியர்கள் ஆடை இல்லாமல் குளிக்கிறத பார்த்துட்டு அவங்களோட ஆடைகளை எல்லாம் ஒளிச்சு வச்சிருவார். இதை பார்த்த கோபியர்கள் எல்லாம் கிருஷ்ணன்ட்ட வந்து கெஞ்சுவாங்க, ஆடை இல்லாமல் எங்களால் வெளியில் வர முடியாது, அதனால் தயவு செஞ்சு எங்களோட ஆடையெல்லாம் திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கிருஷ்ணன் ஆடையெல்லாம் திருப்பி கொடுத்தது மட்டும் இல்லாமல், இப்படி நீங்கள் செய்கிறதால உங்களுக்கு என்ன மாதிரி பாவம் வந்து சேரும்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த பாவத்தை பற்றி விளக்குவார். அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நேற்று ஒரு பெரியவா பதிவில் படித்தேன், நாம் கதை கேட்கும்போது நம்மளோட மனசு ஒரு நிலையில் இருக்குது. அந்த சமயம் நாம் கடவுளோட நாமத்தை சொன்னோம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. கடவுளோட பார்வை நம்ம மீது விழும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அதனால் நீங்கள் கதை கேட்குறப்ப சர்வமும் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு மனசார நினைச்சாலும் சரி, இல்லை கமெண்ட்ல கூட சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு எழுதுங்க. அது ஒரு பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரலாம். முதல்ல இந்த உலகத்தில் உள்ள அத்தனை உயிர்களும் யாருக்கும் தெரியாமல் ஒரு விஷயத்தை செய்யவே முடியாது. நாம் நினச்சிட்டு இருக்கோம் நம்மளை யாரும் பார்க்கல, அதனால் நம்ம செஞ்ச இந்த விஷயம் யாருக்கும் தெரியாது அப்படின்னு. அப்படி இல்லை, எந்த நேரமும் நம்மளை ஒரு 7 பேர் பார்த்துட்டு இருக்கதா கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார். பஞ்சபூதங்களும் யமனும் கடவுளான நானும் மொத்தம் 7 பேரும் உங்களை எல்லா நேரமும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். எங்களோட பார்வையிலிருந்து நீங்கள் தப்பிக்கவே முடியாது. அதனால் எங்களுக்கு தெரியாமல் நீங்கள் ஒரு விஷயத்தையும் பண்ண முடியாது. இப்படிப்பட்ட நாங்கள் உங்களை பார்க்குறப்ப நீங்கள் ஆடை இல்லாமல் குளிச்சிங்க அப்படின்னா அது நீங்கள் எங்களை அவமதிக்கிற மாதிரி ஆகிடும். அந்த அவமதிப்புக்கு மிகப்பெரிய பாவம் உங்கள் கணக்கில் வந்து சேரும். முதல்ல நீங்கள் ஆடை இல்லாமல் குளிக்கிறீங்க அப்படின்னா குளிக்கிறதுக்கு பயன்படுத்துகிற நீரையும் நீங்கள் நின்றுட்டு இருக்க நிலத்தையும் அவமதிக்கிற மாதிரி ஆகிடும். இந்த அவமதிப்புக்கு உங்களுக்கு பித்ருதோஷம் உங்கள் கணக்கில் வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பித்ருதோஷத்தால் நீங்கள் வாழ்க்கையில் சரிவர அடைய வேண்டிய எந்த விஷயத்தையும் காலத்தில் அடைய முடியாது. திடீர் விபத்து, மரணம், குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் போகிறது, அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு சரியான நேரத்தில் கல்வி, திருமணம், வசதியான வாழ்க்கை, இதையெல்லாம் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இப்போ அவங்க நமக்கு ஒரு சாபத்தை கொடுக்குறாங்களாம். நம்மளோட பாவங்கள் அப்படியே இரட்டிப்பாக மாறிடும் அப்படிங்கிற சாபத்தை நமக்கு அவங்க கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் நம்ம வாழ்க்கையில் பல துன்பங்களை சந்திக்க வேண்டி வரும் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்கிறாரு. காற்று, நெருப்பு, ஆகாயம் இந்த மூணையும் அவமதிக்கிறதால எந்த நேரத்துலையும் வாழ்க்கையில் வறுமை உங்களை சூழ்ந்தே இருக்கும். அதை தாண்டி உங்களால் வெளியில் வரவே முடியாது. அதுக்கப்புறம் இப்படி நாம் பஞ்சபூதத்தோட பாவத்துக்கு ஆளாகிறதால நம்ம வாழ்க்கையில் நாம் சேமித்து வச்சிருக்க நல்ல பெயர், புகழ், செல்வம் அத்தனையும் நம்மளை விட்டு மறைய ஆரம்பிக்கும். நாம் வாழ்க்கையில் ரொம்ப மோசமான வறுமையால் பீடிக்கப்பட்டு வாழ்க்கையை ரொம்ப மோசமாக வாழ்கிற சூழ்நிலை நமக்கு உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் லக்ஷ்மி தேவியோட கோபத்துக்கு ஆளாகிறதால நாம் வாழ்க்கை முழுவதுமாக நாம் வறுமையில் வாடுற மாதிரி ஒரு சூழ்நிலை நமக்கு உண்டாகும். என்ன அவமதித்த பாவத்தின் பலனாக நீங்கள் எப்பவுமே வறுமையில் வாடக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். கடவுளை கூப்பிட்ட குரலுக்கு உங்களுக்கு கடவுள் வரமாட்டார். நீங்கள் சொல்கிற மந்திரங்கள், யாகங்கள், நீங்கள் செய்கிற அத்தனை வேண்டுதலும் உங்களுக்கு ரொம்ப தாமதமாக தான் உங்களுக்கு வேலை செய்யும். இப்படி ஒரு பாவத்தை நீங்கள் சேர்த்துப்பீங்க. கடைசியாக யமனை அவமதித்த பாவத்துக்காக நீங்கள் என்ன தான் பெரிய புண்ணியம் பண்ணியிருந்தாலும் நீங்கள் சில வருடங்கள் நீங்கள் நரகத்தில் கடுமையான தண்டனையெல்லாம் அனுபவிக்க வேண்டி வரும் அப்படின்னு சொல்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் நாம் ஆடை இல்லாமல் குளித்தோம் அப்படின்னா நம்மளை எப்பவுமே வறுமை சூழ்ந்திருக்கும். நம்ம கூப்பிடாமலே நம்ம வீட்டில் மூதேவி வாசம் செய்வா அப்படின்னு சொல்கிறாரு. நாம் தெரியாமல் செய்கிற ஒரு சின்ன தவறு நம்ம வாழ்க்கையில் நம்ம அனுபவிக்கக்கூடிய அத்தனை கஷ்டத்துக்கும் ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சால் நாம் ஏன் அதை செய்யணும்? உடம்புல சிறிய அளவிலான துணியாவது நாம் குளிக்கும்போது போட்டிருக்கணும் அப்படிங்கிறது நம்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற விதி. அது இல்லாமல் குளித்தோம் அப்படின்னா மேலே சொன்ன பாவத்துக்கு நம்ம ஆளாகி மேலும் மேலும் கஷ்டத்தை மட்டுமே அனுபவிப்போம். நாம் குளிக்கும்போது முழு மனசாக நமக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு புண்ணிய நதி, கங்கா, சரஸ்வதி, யமுனா, கோதாவரி, நர்மதை, காவிரி, இது மாதிரி ஏதோ ஒரு புனித நதியை மனசில் நினச்சிட்டு இந்த தண்ணியில் புனித நதி பரவி இருக்கதா நினச்சிட்டு நாம் குளித்தோம் அப்படின்னா மேலே சொன்ன பாவங்கள் எதுவும் நம்மளை நெருங்காது. ஆனால் நிச்சயமாக நாம் குளிக்கும்போது ஏதாவது ஒரு ஆடையாவது அணிஞ்சு குளிக்கிறத வழக்கமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட கஷ்டங்கள் நாளடைவில் நம்மளை விட்டு போகும் அப்படிங்கிறது கிருஷ்ணனோட வாக்கு. நம்பிக்கையோட செய்யலாம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.